சர்க்குருநாதர் பக்தர்களின் திருவடிகளை வணங்கி ஒரு 4-5 தின இடைவெளிக்கு பிறகு இன்று உங்களை சந்திக்கின்றேன். சர்க்குருநாதரை பற்றி நாம் சொல்ல வேண்டுமென்றால் ஏராளம் ஏராளம், தாராளம் தாராளம். நாம் அந்த திருவாசகத்தில் எம்பெருமான் சிவபெருமானை பற்றி மாணிக்கவாசக பெருமான் சொன்ன ஒரு பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. அருமையில் எளிய அழகே போற்றி, கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி, மன்னிய திருவருள் மலையே போற்றி, என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி, தொழுதகை துன்பம் தொடைப்பாய் போற்றி, அழிவிழா ஆனந்த வாரி போற்றி, அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. ஐயனே, அரிய பொருளாயிருந்தும் அன்பர்க்கு எளிதில் வந்தருளும் அழகனே, பொலிகின்ற மேகம்போல் கருணை பொழியும் கண்ணுடையாய் வணக்கம். நிலைபெற்ற பெருங்கருணை மலையே, தகுதியற்ற என்னையும் உன்னருள் ஒருவனாக்கி உனது பெருமை மிகு திருவடியையின் தலைமையில் பதித்தாய். கூப்பிய கையினரின் துன்பம் களைபவனே, கேடிலா இன்பக்கடலே, ஒடுக்கமும் தோற்றமும் இல்லா தூயவனே, அனைத்தையும் கடந்து அப்பாற்பட்டும் நிற்கும் அண்ணலே, உன்னை வணங்குகிறேன் என்று நமது மணிவாசகப் பெருமான் திருவாசகத்தில் சிவனாரை போற்றி வணங்குவது நாம் நம் குருநாதரை போற்றி வணங்குவதாய் கருதி அவருக்கு முதல் வணக்கம் செலுத்தி, இப்பொழுது நாம் பார்க்க போகும் தலைப்பு என்னவென்றால், நம்பினார் கைவிடப்படார். இது 4 மறை தீர்ப்பு. அந்த 4 மறை தீர்ப்பு எனது வாழ்வில் எனது சொந்தம் ஒருவருக்கு நான் கொண்ட நம்பிக்கையின் பால் நடந்திருக்கிறது என்பதை இந்த ஆடியோ வீடியோவில் கூட இருக்கிறேன். அதாவது, நாங்கள் நாட்டுக்கோட்டை செட்டியார், காரைக்குடி பகுதியைச் சேர்ந்தவர்கள். என் உடன் பிறந்தவர்கள் 7 பேர், 3 பெண்கள், 4 ஆண்கள். எனது மூத்த சகோதரிக்கு நடந்த ஒரு நிகழ்வு, அவரது மகனுக்கு நடந்த ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வை பற்றி கூற இருக்கிறேன். எனக்கு மூத்த சகோதரி BA வரை படித்தவர். அவருக்கு திருமணம் செய்து கொடுத்த பிறகு அவருக்கு 3 குழந்தைகள் பிறந்தன. மூத்தது ஆண் குழந்தை, மற்ற இரண்டும் பெண் குழந்தை. மூத்த ஆண் குழந்தையானது எனக்கு பிடித்த ஒரு பையன். நான் தான் அந்த பையனுக்கு ரமேஷ் என்ற பெயரை வைத்தேன். அப்படிப்பட்ட அந்த பையன் பிகாம் புதுக்கோட்டை கல்லூரியிலேயே முடித்து அவர் கடலூரில் ஒரு பால் கம்பெனியில் ஆடிட்டிங் செய்யும் பணியை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் அவருக்கு உடல் நிலையானது முடியாமல் போனது. எனது மாமா, அவரது அப்பா அவரை கூட்டிக் கொண்டு திருச்சி A1 ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அவங்க செக்கப் செய்ய ஆரம்பித்தார்கள். ஏனால் அவருக்கு பசிக்கவில்லை, யூரின் மோஷன் போகவில்லை, வாமிட் வந்து கொண்டே இருந்தது. செக்கப் செய்த டாக்டர் தலையில் இடியை இறக்கியது போல் ஒரு வார்த்தை கூறினார். உங்கள் பையனுக்கு 2 கிட்னியும் கெட்டுவிட்டது, ஆதலால் மதுரை மீனாட்சி மிஷின் ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்லுங்கள், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செய்ய வேண்டும் என்று கூறினார். எனது சகோதரிக்கும் எனது மாமாவிற்கும் மெய்யெங்கும் நடுங்க, பையனோ உயிர் பயம் எடுக்க அவர்கள் மதுரை வந்தார்கள். நான் மதுரையில் தான் இருந்து வணிகம் செய்து கொண்டிருக்கிறேன். தங்கம், நவரத்ன வியாபாரம், வெள்ளி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். பிறகு என்னை நாடி வந்தவர்கள் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் எங்களது அக்கா பையனை அனுமதித்து அங்கு செக்கப் செய்த போதும் அவர்கள் அதனை உறுதி செய்தார்கள். கிரியாட்டின் அளவு 4.5க்கு மேல் சென்று விட்டது. கண்டிப்பாக இந்த பையனுக்கு கிட்னி மாற்ற வேண்டும். இப்பொழுது டயாலிசிஸ் செய்யலாம் கிட்னி மாற்றும் வரை. ஆதலால் யார் கிட்னி தருகிறார்கள் என்று நீங்கள் யோசனை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ரிலேட்டிவ் கிட்னி என்றால் நன்றாகவே பொருந்தும் என்று டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் கூறினார்கள். அதன்படி எங்களுடைய இரத்த டெஸ்ட்டுகளை செய்யும் பொழுது அவரது அணுக்களுடன் அது மேட்ச் ஆகவில்லை. ஆதலால் சொந்த பந்தம் கிட்னியை அவருக்கு கொடுக்க இயலவில்லை. இந்த சூழ்நிலையில் சென்னையைச் சேர்ந்த எனக்கு தெரிந்த ஒரு புத்தக கடையில் வேலை பார்க்கும் ஒரு அன்பர், எனக்கு நன்கு தெரிந்தவர், அவர் மனமுவந்து கிட்னியை தருவதாக கூறினார். இதற்கு கவுன்சிலிங் வைப்பார்கள். கிட்னி தருபவர் மனமுவந்து தர வேண்டும், பைசா ஏதும் வாங்கக்கூடாது. அவரை நாம் அவரது உடல் உறுப்புகளை பைசாவிற்கு வாங்கி நமக்குரிய பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடாது. இது அரசாங்க சட்டம். எனவே அவர் பைசா வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அண்ணே, நான் உங்களுக்காண்டி தர்றேன்னு என்னை பார்த்து சொன்னார். நான் நிறைய உதவி அவருக்கு செஞ்சிருக்கிறதுனால அவர் அந்த கிட்னியை இலவசமாகவே எங்கள் அக்கா பையனுக்கு தருவதாக கூறினார். பிறகு அவருக்கு இரத்த சோதனை எடுக்கப்பட்டது. அவரது கிட்னி பொருந்தும் என்று இரத்த சோதனைகள் தெரிய வந்தது. அவர் அந்த மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆனார். பிறகு எனது அக்கா பையனுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆபரேஷன் செய்யும் தேதி குறிக்கப்பட்டது. அந்த தேதியானது 17/6/2005 ஆகும். அதாவது அந்த தேதி 17/6/2005 ஆகும். சரி, மன்னித்துக் கொள்ளுங்கள், 17/6/2005 என்று எனது திருமண நாள். அந்த தேதியானது 17/6/2004 ஆகும். அன்று அவருக்கு ஆபரேஷன் என்ற தேதி குறிக்கப்பட்டது. அன்றைய தேதியில் எனது உற்ற நண்பர்களான நியூ சுந்தரம் டெக்ஸ்டைல் அதிபர் ராமராஜ் அவர்களின் மைந்தன் சுந்தர் அவர்களுக்கு மதுரை மீனாட்சி நகரில் திருமணம் நடக்க இருந்தது. அந்த திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தவனும் நான் தான். அதாவது அந்த பையனை இந்த பெண் நன்றாக இருக்கும், இந்த பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி, அந்த பெண் ஜாதகம் நன்றாக இருப்பதாக சொல்லி அந்த பையனை சம்மதிக்க வைத்து இந்த திருமணத்திற்கான வாழ்த்து கவிதையெல்லாம் எழுதி அன்று வாழ்த்து கவிதை வாசிப்பதாக இருந்தது. ஆனால் அன்றைய தினம்தான் ஆபரேஷன் என்பதால் என்னால் அந்த வாழ்த்து கவிதையை வாசிக்கக்கூட முடியவில்லை. கொடுத்துவிட்டு கண்ணீரும் கம்பளையுமாக ஆஸ்பத்திரிக்கு வந்துவிட்டேன். இதற்கு முன்பு எனது அதாவது ஆபரேஷன் தேதி குறிப்பதற்கு ஒரு 10 நாள் முன்பு எனது சகோதரி வீட்டுக்காரரை, அதாவது ஐத்தான் எனது மாமாவை மூட்டைசாமி அவர்களிடம் பார்க்க அனுப்பி வைத்தேன். அவர் பழனி கணக்கன்பட்டியிலே இருந்தார்.
அவர் செல்லும் பொழுது அவர் தம்பி வீட்டில் தான் இருந்தார். அங்கு சென்று அவர் நிலைகளை கூறி, இதுபோல் என் பையனுக்கு உடம்பு முடியவில்லை, தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறும்போது, சாமி போ போ பார்த்துக்கிறேன்னு சொன்னார். திரும்ப ஒரு 2 நாள் கழித்து சாமி அவர்கள் மதுரை ஞானசபைக்கு வந்தார்கள். மீண்டும் அவர்களை ஞானசபைக்கு அனுப்பி, உங்கள் பையனை காப்பாற்றுவதற்கு சாமியை தவிர வேறு ஆள் இல்லை, நான் உடன் வந்தால் சாமி ஏதாவது கோவப்படுவார், சிபாரிசுக்கான ஆளா நீ என்று கேட்பார், அதனால் நீங்களே சென்று உங்கள் பையனுக்கு உயிர் பிச்சை கேள்கள் என்று சொன்னேன். எனது சகோதரி வீட்டுக்காரரும் மிகவும் நல்லவர். அவரும் மீண்டும் சாமியிடம் சென்று, இதுபோல் ஒரு சூழ்நிலை உள்ளது, அதாவது எனது பையன் உயிருக்கு போராடுகிறார், அவருக்கு கிட்னி மாற்றும் ஆபரேஷன் நடக்க இருக்கின்றது, கிட்னி கொடுப்பவரும் வந்துவிட்டார், தயவுசெய்து இந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆகி என் பையன் நீண்ட நாட்கள் உயிரோடு வாழ வேண்டும் என்று சுவாமிகளிடம் கேட்க, சுவாமிகள் அவர்கள் பேசாமல் பார்த்து கொண்டே இருந்தார். இவர் எதையுமே சுவாமிகளிடம் நேரடியாக கேட்கவில்லை, மனதிற்குள் தான் நினைத்து கொண்டிருந்தார். சுவாமிகள் அவரையே பார்த்து கொண்டிருந்து விட்டு, சாமி தென்னை வச்சிருக்கோம், தென்னைய பூச்சி வந்து அரிச்சு அந்த தென்னை மரம் வளராமல் போச்சு சாமி, நீ ஒன்றுத்துக்கும் பயன்படாது, பக்கத்தில் தான் இன்னொரு தென்னை வைக்கணும் சாமி, பக்கத்தில் வைக்க போகிற தென்னை பயன்படுற மாதிரி வச்சுப்பிடுவோம் சாமி, பூச்சியெல்லாம் அழிச்சிருவோம், மருந்தடிச்சு தென்னையை பயன்படுத்துகிற மாதிரி வச்சிருவோம் சாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த தென்னை நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட கல்யாணம் காட்சியெல்லாம் பண்ணி சொந்த வீடெல்லாம் கட்டி நல்ல வேலை பார்த்து நல்லா இருக்கும் சாமி அப்படின்னு சாமி சொன்னார். அப்படி சாமி சொல்லும்போது நான் செல்லாத காரணத்தால் அந்த கல்யாண மாப்பிள்ளையாக மறுவாரம் கல்யாண மாப்பிள்ளையாகக்கூடிய நியூ சுந்தரம் டெக்ஸ்டைல் அதிபர் ராமராஜ் அவர்களுடைய பையன் சுந்தரம் அவர்களை அங்கு அனுப்பியிருந்தேன். அவர்தான் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அவரும் எனது அக்கா வீட்டுக்காரரும் சொன்னார்கள். பிறகு சாமியிடம் ஆசி வாங்கி கொண்டு திருநீர் வாங்கி கொண்டு எனது அக்கா பையனுக்கு வந்து பூசி, சாமி இதுபோல் சொல்லியிருக்கிறார், அடுத்த வாரம் ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார், எனவே நீ பயப்பட வேண்டாம் என்று அவனையும் தேற்றி, எனது அக்கா வீட்டுக்காரர் என்னிடம் விவரத்தை கூறினார், நானும் அவனையும் தேற்றி எனது அக்காவையும் தேற்றி அவர்களுடைய அப்பத்தா ஐயா, அதாவது எனது அக்காவின் மாமியார் மாமனார், எனது தாயார் அனைவரையும் தேற்றி நாங்கள் அங்கு மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஒரு ரூம் பிடித்து கொண்டிருந்தோம். எல்லோரையும் தேற்றி அவனுக்கு அந்த ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த 2004ஆம் ஆண்டு அவனுக்கு ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் நடக்கும்போது எனக்கு திருமணம் ஆகவில்லை. 2005ஆம் ஆண்டு தான் திருமணம் ஆகியது. அதனால் தான் முதலில் இந்த டேட்டை மறந்து மாற்றி சொன்னேன். பிறகு அந்த ஆப்ரேஷன் நாள் குறிக்கப்பட்டது. ஆப்ரேஷனும் காலை 8:30 மணிக்கு தொடங்கி மதியம் 3:30 மணிக்கு முடிந்தது. எங்களுக்கெல்லாம் ஒரே பதட்டம், எல்லோரும் அழுது கொண்டே இருந்தோம். எனது அக்கா அவர்களும் அக்கா வீட்டுக்காரரும் மிகுந்த பதட்டத்திலே இருந்தார்கள். ஆப்ரேஷன் முடிந்து முதலில் கிட்னி கொடுத்தவர் பெட்டுக்கு கொண்டு வரப்பட்ட ஐசியூக்கு. பிறகு எனது அக்கா பையன் மயக்கத்திலேயே கொண்டு வரப்பட்டார். அவரிடம் சிறிது முனகல் மட்டும் இருந்தது. அதாவது கிட்னி டிரான்ஸ்பரன்ட் செய்தால் எவ்வளவு மயக்க மருந்து கொடுத்தாலும் அந்த வலி இருக்கும் என்று சொன்னார்கள். முனகல் மட்டும் இருந்தது. பிறகு நாங்கள் எல்லோரும் எப்பொழுது கண் விழிப்பார் என்று காத்து கொண்டே இருந்தோம். காத்து கொண்டு இருந்த நாட்கள் 1.5 நாட்கள் ஆகிவிட்டது. 36 மணி நேரம் ஆகிவிட்டது. பிறகு கண் விழித்த அவர் வலிக்கிறது என்று சொன்னார். டாக்டர் அவர்கள் வந்து 3 தடவை செக்கப் செய்துவிட்டு வலி அப்படித்தான் இருக்கும், அடிக்கடி எல்லோரும் வந்து பார்க்கக்கூடாது, ஐசியூ மாஸ்க் கட்டித்தான் பார்க்க வேண்டும், கிருமி தொற்றிவிட்டால் அவரை காப்பாற்றுவது கடினம், ஆதலால் ஒரு நாளைக்கு 3 பேர் 4 பேர் தான் ஒரே ஒரு முறையை பார்க்க வேண்டும் என்று கட்டுப்பாடு போட்டுவிட்டு நர்சிடம் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அங்கு ஏற்கனவே கிட்னி டிரான்ஸ்பரண்ட் செய்யப்பட்ட பேஷண்ட்டுகள் 3-4 பேர் இருந்தார்கள். பக்கத்து ரூமில் நம்ம இது அந்த யூரியாவை பிரிக்கக்கூடிய, அதாவது அந்த யூரியாவை பிரித்து கிட்னியில் உள்ள உப்புச்சத்தை வெளியேற்றக்கூடிய அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதனால் அதுவும் ஒரு ஐசியூ தான். ஸோ 2 வார்டிலும் மிகுந்த கட்டுப்பாடு இருந்தது. நாங்கள் ஒரு முறை பார்த்து விட்டு வந்துவிட்டோம். பிறகு மறுநாளும் ஒரு முறை பார்த்து விட்டு வந்துவிட்டோம். இரண்டாவது நாள் மதியத்திற்கு மேல் அவர் நினைவு வந்த பிறகு எங்களை கூப்பிட்டார். அம்மாவை கூப்பிட்டார், அப்புறம் அப்பாவை கூப்பிட்டார். ஒருவராக சென்று பார்த்தார்கள். பிறகு நானும் போய் பார்த்தேன். அவனை தைரியப்படுத்தி முழு தைரியமும் கொடுத்து, சாமியை உன்னை காப்பாற்றி விடுவார், இந்த கிட்னி உனக்கு நன்றாக பொருந்தும், உன் மனதில் இந்த கிட்னியை என் மூளை ஏற்றுக்கொண்டு விட்டது, என் மூளை ஏற்றுக்கொண்டு விட்டது என்பதை திரும்ப திரும்ப சொல்லி ஒரு மந்திரம் போல் சொல்லி ஏற்றுக்கொள்ள வைப்பது உன் பொறுப்பு என்று சொன்னேன். ஏனால் டாக்டர் என்னிடம் அப்படித்தான் கூறியிருந்தார் திரு சம்பத்குமார் அவர்கள். அதுபடியே அவரும் சொல்ல சொல்ல ஒரு 10-15 தினங்களில் அவருக்கு கிட்னி கொடுத்தவர் சுகமாகி டிஸ்சார்ஜ் ஆகி ஊருக்கு சென்று விட்டார். இவர் மட்டும் ஒரு 45 தினங்கள் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். பிறகு நாங்கள் எழில் நகர், மதுரை எழில் நகரில் ஒரு வீடு பார்த்து அங்கு சென்று அவரை வைத்துக்கொண்டு வாரத்துக்கு ஒரு முறை அவரை காண்பிக்கவும் மாத்திரை மருந்து ஊசி போடவும் சம்பத்குமார் இருக்க சொன்ன காரணத்தால் நாங்கள் ஒரு 6 மாத காலம் அங்கு இருந்தோம். எனது தாயார், எனது அக்கா, எங்கள் அக்கா வீட்டுக்காரர் இந்தியன் பேங்கில் வேலை பார்க்கும் காரணத்தால் அவர் வேலைக்கு சென்று விட்டார். நான், எனது தாயார், எனது அக்கா, எனது அக்கா பையன், நான் வேலைக்கு ஒரு ஆள், 5 பேர் இருந்து அவனை பார்த்து கொண்டு காரிலே மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வாரத்துக்கு ஒரு முறை கூட்டி வந்து செக்கப் செய்து ஊசி மாத்திரைகள் போட்டு அவனை காப்பாற்றப்பட்ட பாடு பெரும்பாடு என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் உண்மையில் நாங்கள் காப்பாற்றவில்லை. கிட்னி கொடுத்தவர் கண்டிப்பாக கிட்னி கொடுத்திருக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டு அவனது மூளை ஏற்றுக்கொண்டு உடல் பாகங்கள் அதனை ஒப்புக்கொண்டு அந்த கிட்னியை சீராக இயங்க வைத்து வெற்றிகரமான ஆரோக்கியமான மனிதனாக மாற்றியது நமது குருநாதர் மூட்டைசாமி அவர்களே. நமது குருநாதரை நான் மிகவும் நம்பிய காரணத்தாலும் எனது மாமா அவனது அப்பா மிகவும் நம்பிய காரணத்தாலும் அவர் முழுவதுமாக தேறி நலம் பெற்று எனது வீட்டிற்கு வந்தார். எனது வீட்டிற்கு வந்தவர் அங்கு ஒரு 10 நாட்கள் தங்கினார். அந்த 10 நாட்கள் எனது வீட்டில் அவர் தங்கிய போது நமது குருநாதர் மூட்டைசாமி அவர்கள் மீண்டும் மதுரை ஞானசபைக்கு விஜயம் செய்தார். கேள்விப்பட்டவுடன் நான் சுந்தரை அழைத்து, டே எங்கள் அக்கா பையன், எங்கள் அக்கா வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டார், எங்கள் அக்கா இவங்களை கூட்டிகிட்டு நீ மதுரை ஞானசபைக்கு போப்பா, நான் வந்தனா சிபாரிசுன்னு சொல்லி திட்டுவாரப்பா, என் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் கூட்டிகிட்டு வரக்கூடாது, ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்காரு, யாரையும் கூட்டிகிட்டு உன் ஆளுகளை கூட்டிகிட்டு உயிர் பிச்சை தாங்கன்னு வராத, வேறு ஆளுகளை வேணால் கூட்டிகிட்டு வான்னு சொல்லியிருக்காரு, அதனால் நீ கூட்டிகிட்டு போவான்னு சொல்லி மீண்டும் ஞானசபைக்கு சுந்தரோடு அனுப்பி வைத்தேன். அப்பொழுது சாமி அவர்கள் வந்து அந்த கட்டிலில், கயிற்று கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். அவருக்கு ஃபேன்கள் எல்லாம் வைக்கப்பட்டது. சாமி கால்களிலே கட்டு போடப்பட்டிருந்தது. பாதங்கள் கால்கள் அனைத்தும் கட்டுப்போடப்பட்டிருந்தது. சாமி உடை மாற்றாமல் கிட்டத்தட்ட அழுக்கு உடையிலேயே பார்ப்பதற்கு அருவருக்கத்தக்க வகையிலே தான் அந்த சமயத்திலெல்லாம் இருப்பார். ஏனால் வந்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று அவர் சோதனை செய்து பார்ப்பார். அப்படி ஒரு நிலையிலே சாமி அவர்கள் இருந்த பொழுது எனது சகோதரியும் எனது சகோதரி மகன் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செய்யப்பட்ட பையன் ரமேஷும் எனது நண்பர் சுந்தரும் சென்றிருந்த காரணத்தால் சாமி திடீரென்று கட்டளை விட்டு எழுந்து நின்று இருந்த இடத்திலேயே யூரின் போயிருக்கிறார். எனது சகோதரிக்கு இதெல்லாம் பிடிக்கவில்லை. என்ன சாமி சாமிங்கிறான் நம்ம தம்பி, இவர் என்ன இருந்த இடத்துல ஒண்ணுக்கு போகிறாரு, இதிலெல்லாம் வந்து வியாதி பரவுமா இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே நான் சாமி கிட்டக்கே அவங்க போகலை. ஆனால் எனது அக்கா பையன் சாமி அருகே அமர்ந்து அவருக்கு கால் பிடித்து விட்டிருக்கிறார். பிறகு அவர் அவனை ஆசீர்வதித்து விபூதி பூசி எல்லாம் சரியா இருப்பா, போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சூழ்நிலையில் மீண்டும் அவர்கள் என் வீட்டுக்கு வந்தார்கள். இரவெல்லாம் அந்த நிகழ்வை பற்றி பேச்சுக்களை எனது மூத்த சகோதரியான இந்திரா அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். என்னப்பா சாமி சாமிங்கிறீங்க கர்மா, அவருக்கு சுத்தமே தெரியல, இருந்த இடத்துல ஒன்றுக்கு போகிறாரு, அந்த ஒன்றுக்கு போகிறதோடு இவனை வேற வச்சுருந்தான், இப்போ தான் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணவன், 6 மாதம்தான் ஆகுது, ஏதாவது ஆகிட்டா என்னப்பா பண்ணுறது, நீ சும்மா இருப்பா, இனிமேல் உன் குருநாதர் அதுன்னு சொல்லி எங்களை வம்பிழுத்து விடாத அப்படின்னாங்க. அக்கா நம்பிக்கையோடு இருங்க, சாமி போகிற அந்த யூரின் கூட அருமருந்து, அந்த மூத்திரம் கூட அருமருந்து. இதை நாங்கள் சொல்லவில்லை, நான்கு வேதம் சொல்வது போல் எடுத்துக்கொள்ளுங்கள். என்னப்பா நீ இப்படியெல்லாம் சொல்கிற, எனக்கு என்னமோ அதில் நம்பிக்கை இல்லைப்பான்னு சொன்னாங்க. அப்புறம் இரவு அந்த ஹாலில் தான் நாங்கள் படுத்திருப்போம். எனக்கு இடது பக்கத்தில் எனது அக்கா பையன், அதன் பிறகு அவங்க அம்மா, அதன் பிறகு நான். முன்காலிலே எனது 2 பிள்ளைகள், சிறு பிள்ளைகள். அதாவது அந்த சமயத்தில் கல்யாணமாக காரணத்தால் சாரி மறந்துவிட்டேன். மீண்டும் மீண்டும் அந்த ஒரு வருடத்துக்கும் கல்யாணம் ஆகிவிட்டதால் அந்த பிள்ளைகள் நினைப்பு வருகிறது. அதற்கு முன் பக்கத்திலே முன்காலிலே எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவரும் என் துணைக்கான வந்திருந்தார், அவரும் படுத்திருந்தார். பிறகு எனது சகோதரி அவர்கள் நடுஜாம நேரம் பையனுக்கு எப்படி எப்படி என்று முழித்து முழித்து பார்த்து கொண்டே இருந்தார் போல் நான் அசந்து தூங்கிவிட்டேன். சாமிகளை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தார் போல் தெரிகிறது. திடீரென்று சாமி வீட்டுக்குள் நடமாட ஆரம்பித்திருக்கிறார். என் சகோதரிக்கு கையும் காலும் ஆடிவிட்டது. ஏன்டா கல்யாண மண்டபத்தில் பார்த்தவர் இப்போ என்னடா நம்ம தம்பி வீட்டுக்குள் நடமாடுறாரு அப்படின்ட்டு என்னை எழுப்ப முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வாயிலிருந்து வார்த்தை வரவில்லை, காற்றுத்தான் வந்திருக்கிறது. பிறகு சாமி அவர்கள் நடமாடிக்கொண்டே இருந்தவர் சுருட்டு புகையிலை வாடை எடுத்திருக்கிறது. அப்பொழுது புகையிலை சாமி போடுவார், பன்னீர் புகையிலை. எனது அக்காவின் தலைவாட்டுக்கு அருகே வந்து அமர்ந்திருக்கிறார். அக்காவிற்கும் அக்கா பையனுக்கும் இடையே எனது அக்கா பையனையே பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். எனது அக்காவையும் பார்த்திருக்கிறார். எனது அக்காவிற்கு பயந்து அவர்களுக்கு ஒன்பாத்திரம் போவது போல் ஆகிவிட்டது, சாமிக்கு போவது போல். பிறகு சாமியை தெரியாமல் உங்களை பற்றி நினைச்சிட்டேன் சாமியை மன்னிச்சிருங்க சாமி, என் தம்பி அப்பயே சொன்னான்னு சொல்லிட்டு பாத்ரூம் சென்று பாத்ரூம் போய்விட்டு வந்து பார்த்தா சாமியை காணவில்லை. பிறகு மறுநாள் காலையில் விடிந்தவுடன் என்னிடம் இதை பற்றி சொன்னார்கள். அக்கா, நீ நம்பாதுக்கு தான் அவர் நம்பிக்கை கொடுத்துருக்காரு, ஒன்றும் பயப்படாத, உன் பையன் நல்லா இருப்பான், கவலைப்படாத, நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோடு இருப்பான் அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்து பிறகு 10 நாட்கள் சென்று அவர்கள் சொந்த ஊருக்கு புதுக்கோட்டைக்கு, அங்குதான் அவர்கள் அப்பா இந்தியன் பேங்க் ஆஃபீஸராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கு அவர்களுக்கு சொந்த வீடு இருக்கிறது, அங்கு சென்று விட்டார்கள். நான் இடையில் இடையில் சென்று பார்த்து கொண்டே வந்தேன். சாமி சொன்னது போல ஒரு 2 வருடங்கள் கழித்து அவனுக்கு காரைக்குடியிலே பெண் பார்க்கப்பட்டு மிக அழகான முறையில் திருமணம் நடந்து இப்பொழுது சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிகின்றான். 2 சொந்த வீடுகளும், சென்னையில் ஒரு வீடு, காரைக்குடியில் ஒரு வீடும் வாங்கியிருக்கிறான் அவனே சம்பாதித்து. சாமி சொன்னது போல் சாமியை நம்பினார் கைவிடப்படுவதில்லை என்று நான் நினைத்தது போல் சாமியை நம்பிய எனது நம்பிக்கையும் எனது மாமாவின் நம்பிக்கையும் சாமியை நம்பாமல் இருந்த என் அக்காவின் இறுதிக்கட்ட நம்பிக்கையும் அவனை காப்பாற்றி இன்று ஒரு மனிதனாய் அவனை உலவ விட்டிருக்கிறது. தெய்வம் நினைத்தால் தெய்வமே குருநாதர், குருநாதர் நினைத்தால் இந்த குவலயத்தையே காப்பாற்றலாம் என்னும்போது எனது அக்கா பையனை காப்பாற்றியது ஒரு மிகப்பெரிய அதிசயமாக நான் கருதவில்லை. ஆனால் அவர்கள் எல்லாம் கருதினார்கள். இன்று அவர்கள் அனைவரும் சாமியின் பக்தர்கள் தான். இதனை இன்று உங்களுக்கு வீடியோவாக தந்ததில் பெருமைப்பட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.